இ-காமர்ஸ் ஏற்றுமதியில் இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து பெரிய அளவில் சாதனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் பீரியடில், அதாவது நவம்பர் 21லேருந்து டிசம்பர் 2 வரைக்கும் உலக அளவில் Black Friday and Cyber Monday அப்படின்ற ஒரு சேல்ஸ் ஃபெஸ்டிவல் வந்து நடந்துட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்தியனோட கான்ட்ரிபியூஷன் அப்படின்றது 50,000 புது பொருட்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அமேசான் குளோபல் செல்லிங்லேருந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருளை வந்து கொண்டு வரல, புதுசாக ஒரு பொருளை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றது தான் அவங்களோட ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக இருக்குது. அப்படி 50,000 பொருட்கள் வந்து இந்த வருஷம் இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸால் அமேசான் குளோபல் செல்லிங்கில் கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு அவங்க அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஃபெஸ்டிவல் பார்த்தீங்க அப்படின்னா இதுவரை இல்லாத அளவுக்கு, அதாவது போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது நம்பர் ஆஃப் டேஸ் வந்து அதிகம். அதனால் இந்த வருஷம் பார்க்கும்போது இந்த 12 நாள் சேல்ஸ் ஃபெஸ்டிவல் அப்படின்றது வந்து உலக அளவில் இருக்கக்கூடிய பல்வேறு எண்ட் யூசர்ஸ் வந்து அதிகமாக இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அமேசான் குளோபல் செல்லிங் சொல்லியிருக்காங்க. அதாவது டெய்லி ஆவரேஜ் சேல் வந்து அமேசானில் எவ்வளவு நடக்குதோ அதை விட 2 மடங்குக்கு மேலே இந்த பீரியடில் சேல்ஸ் நடக்குது அப்படின்னு அமேசான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எதை காட்டுது அப்படின்னா, நம்ம பெரிய அளவில் அமேசான் மூலியமாக உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு வீட்டில் இருந்தபடியே நாம் பொருட்களை விற்பனை பண்ண முடியும் அப்படின்றத காட்டுது. ஸோ இதுதான் வந்து இ-காமர்ஸ் export. இந்த மாதிரி நாம் எப்படி ஒரு பொருளை வீட்டில் இருந்துக்கிட்டே உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு அமேசான் மூலியமாக விற்பனை பண்ணுறது, அதாவது இ-காமர்ஸ் ஏற்றுமதி பண்ணுறது அப்படின்ற ஒரு முழுமையான 6 நாள் வகுப்பு டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து நடக்க இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இ-காமர்ஸ் எக்ஸ்போர்ட்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிச்சி விடுவாங்க. பார்த்துட்டு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபெஸ்டிவலில், அதாவது Black Friday and Cyber Monday ஃபெஸ்டிவலில் என்னென்ன செக்டார்லாம் வந்து மேஜராக கான்ட்ரிபியூட் பண்ணுது அப்படின்ற லிஸ்ட்டும் வந்து அமேசான் வெளியிட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா home and kitchen, toys, apparel, health and personal care products, office products, jewellery, beauty products, furniture, இந்த மாதிரி பல கேட்டகரிஸில் வந்து நாம் இங்கேருந்து குளோபல் செல்லிங் மூலிமா EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இ-காமர்ஸ் எக்ஸ்போர்ட்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கோர்ஸில் என்னென்ன கவர் பண்ண போகிறோம் அப்படின்ற டீட்டெயில் அனுப்பிச்சி வைப்பாங்க. பார்த்துட்டு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம்.